இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் இனியாவும் வந்து அழைக்கிறார்கள் பாக்கியா. அப்படி இருந்தும் இங்கிருந்து கோபியை பார்க்க முடியாது என்று சொல்லி அவர்களை வந்து அழைத்து செல்கிறார். இதைத் தொடர்ந்து வீட்டுக்கு சென்ற பாக்கியா அவர்களுக்கு வந்து சாப்பாட்டை கொடுத்துட்டு மீண்டும் வந்து ராதிகா வீட்டுக்கு சென்று பார்க்கிறார். ஆனால் அப்போது வந்து கதவு பூட்டு போட்டிருக்கு. ராதிகா வந்து போனுக்கு எடுக்கவும் அவர் வந்து போனை ஆன்சர் பண்ணலை. இதைத் தொடர்ந்து மறுநாள் வந்து ஈஸ்வரி மீண்டும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கோபியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கதறுகிறார். ஆனாலும் அவருக்கு வந்து செல்லிய நிலையில் ஆறுதல் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து ராதிகா கோபியை வந்து தேடி ஆட்டோவில் வந்து அலைந்து திரிந்து இறுதியில் வந்து வீட்டிற்கு வந்து அழுது ஒப்பாரி வைக்கிறார். அதே நேரத்தில் வந்து பாக்கியா போன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொஞ்சம் வருமாறு வந்து சொல்கிறார். இதனால் வந்து ராதிகாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வர கோபிக்கு வந்து நேற்று வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, நான் தான் ஹாஸ்பிட்டலை வந்து சேர்த்தேன் என்று சொல்ல அவருடனே வந்து உள்ளே சென்று கோபியை பார்க்க முயற்சி செய்கிறார். ஆனால் வந்து அங்கிருந்த ஈஸ்வரி ராதிகாவை வந்து உள்ளே போக விடாமல் உன்னால தான் என் பையனுக்கு வந்து இப்படி ஆயிற்று என்று அவரை வந்து திட்டியதோடு நீ நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவா அப்படின்னு சொல்லி சாபம் விடுகிறார். இதனால் வந்து பாக்கியா அவரை வந்து வெளியே அழைத்து வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொல்ல எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறார்கள், ஆனால் எனக்கு மட்டும் விஷயம் தெரியவில்லை என்று ராதிகா வந்து கேட்கிறார். இதனால் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது என்று இல்லை, உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணினேன், ஆனால் வந்து சுவிட்ச் ஆஃபாக இருந்துச்சு, 2 தடவை வீட்டுக்கு வந்தேன், கதவு பூட்டி இருந்தது அப்படின்னு சொல்கிறார் பாக்கியா. அவர் புலம்பி அழுகிறார். மேலும் வந்து கோபியை ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக வந்து வெளியே நின்று கோபியை பார்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.